Yes, I stand in vanity and pride, caring not my Lord was crucified, knowing not it was for me he died on Calvary. Mercy there was great and grace was free, pardon there was multiplied to me. There my body and soul found liberty at Calvary. By God's blood and lost my sin I learned. Then I tremble at the law I spurned, till my guilty soul in glory turned to Calvary. Mercy there was great and grace was free, pardon there was multiplied to me. There my body and soul found liberty at Calvary. Now I give to Jesus everything. Now I gladly own him as my King. Now my righteous soul can only sing of Calvary. Mercy there was great and grace was free, pardon there was multiplied to me. There my body and soul found liberty at Calvary. Oh, the love that drew salvation's path. Oh, the grace that brought him down To man. Oh, the mighty love that God is at Calvary. Mercy there was great and grace was free. Pardon there was multiplied to me. There my burdens all for liberty at Calvary.
elimtv நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியான வசனம் மத்தேயு 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். அவர் பிரதியுத்தரமாக, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே என்றார். சோதனை நம் அனைவருக்கும் ஏற்படுகின்ற ஒன்று. நன்மை செய்யும் நோக்குடனும் சோதனைகள் ஏற்படுகின்றன. இதற்கு எடுத்துக்காட்டாக யோபுவையும் ஆபிரகாமையும் நாம் சொல்லலாம். ஆபிரகாம் சோதிக்கப்பட்டு திரளான ஜாதிகளுக்கு தந்தையாக மாறுகிறார். யோபு சோதனையின் பின்பு அவர் இரட்டிப்பான ஆசியை பெற்றுக்கொள்கின்றார். நன்மை செய்யும் நோக்குடனும் நம்முடைய வாழ்வில் சோதனைகள் தரப்படுகின்றன. இயேசு கிறிஸ்து மத்தேயு 4ஆம் அதிகாரம் 1 முதல் 11 வரை உள்ள வசனங்களில் சாத்தானால் சோதிக்கப்படுகிறார் என்கிற செய்தி சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த சோதனை அவர் பணியாற்றும் முன்னதாக ஏற்பட்டது என்று நாம் இந்த பகுதியில் படிக்கிறோம். அவருடைய வாழ்க்கையிலும் அவர் பணியாற்றுகிற பொழுதும் சாத்தான் பல்வேறு விதங்களில் அவரை சோதித்தார். 1 ராஜாக்களின் புத்தகம் 18ஆம் அதிகாரம் 17 முதல் 40 வரையுள்ள வசனங்களை நாம் படிக்கிற பொழுது, எலியா ஆகாபுக்கு முன்பாக ஒரு சோதனையை கொடுத்து பாகாலை வணங்குகின்ற தீர்க்கதரிசிகளை எல்லாம் அவர் தோற்கடிக்கிறார். கடவுளுடைய ஆற்றலால் ஒரே மனிதனாக சோதனையில் அவர் வெற்றி பெற்று அவர் கடவுளே மெய்யான தெய்வம் என்று வெளிப்படுத்திய பொழுதும் 1 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் தன்னை யேசபேல் கொலை செய்வதற்கு முயற்சிக்கிறார் என்பதை அறிந்தவுடன் தன்னுடைய உயிரை காக்க ஓடுகிறார்.
மாபெரிய போட்டியில் கடவுளுடைய ஆற்றலால் வெற்றி பெற்ற பின்பும் தன்னுடைய உயிர் எடுபடப் போகிறது என்கின்ற ஒரு சோதனை வருகிற பொழுது அதிலே நிலைத்து நிற்காமல் அவர் ஓடிச் செல்லுகின்றார். இயேசு கிறிஸ்து தன்னுடைய வாழ்க்கையில் பணியின் தொடக்கத்தில் வந்த சோதனைகளையெல்லாம் அவர் வெற்றி கொண்ட விதம் நோன்பு நாட்களில் சிலுவை பாதையில் பயணிக்கின்ற நமக்கு சோதனையை மேற்கொள்வதற்கு ஆற்றலையும் பலனையும் நல்ல பாடங்களையும் கற்றுத்தருகின்றது. இன்று அவர் சந்தித்த முதலாவது சோதனையை எப்படி வெற்றி கொண்டார் என்பதிலிருந்து நாம் ஒரு முக்கியமான பாடத்தை நாம் அறிய இருக்கின்றோம். முதலாவதாக, நோன்பு காலத்தில், குறிப்பாக சோதனை காலத்தில் இயேசு கிறிஸ்து வனாந்திரத்தில் இருக்கிற பொழுது அவருக்கு பசி உண்டாயிற்று என்று நாம் படிக்கிறோம். அப்படி மிகுந்த பசியோடு இருந்த பொழுது, நோன்பினாலே ஏற்பட்ட களைப்போடு இருந்த பொழுது சாத்தான் அவரை அணுகி, நீர் கடவுளுடைய மகன் அல்லவா? ஏன் பசியோடு இருக்க வேண்டும்? இங்கே காணுகின்ற இந்த கல்லுகளை அப்பமாக்கக்கூடாதா என்று கேட்கிறார். இங்கே அவர் கொண்டு வருகிற சோதனை, அவருக்கு வருகின்ற சோதனை உணவா அல்லது கடவுளோடு கொள்ளுகின்ற உறவா என்பது. உணவை நாடுவதா, கடவுளிடம் வைத்திருக்கிற உறவிலே தரித்திருப்பதா என்கின்ற கேள்வி எழுகிறது. அப்பொழுதுதான் ஆண்டவர், கடவுளுடைய உறவினாலே மனிதன் பிழைப்பான், அவருடைய வாயிலிருந்து வருகின்ற ஒவ்வொரு வார்த்தையினாலும் மனிதன் பிழைப்பான் என்று சாத்தானை மேற்கொள்கின்றார். இயேசு கிறிஸ்துவினுடைய இந்த மேற்கொள்ளுதல், சாத்தானை ஜெயித்த விதம் மனிதர்களாகிய நமக்கு ஒரு பாடத்தை கற்றுத்தருகின்றது. நாம் பல வேளைகளில் உணவுக்காக உறவை இழந்த தருணங்கள் நம்முடைய வாழ்வில் அடிக்கடி ஏற்படுகின்றது. லூக்கா 10ஆம் அதிகாரம் 38 முதல் 42 வரை உள்ள வசனங்களில் மார்த்தாள் மரியாள் என்கின்ற சகோதரிகளுடைய வீட்டில் இயேசு கிறிஸ்து சென்ற பொழுது அங்கே இதே பிரச்சனை எழுகின்றது. உணவு கொடுப்பதற்காக மார்த்தாள் பல்வேறு பணிகளை செய்கின்றார். அந்த நேரத்தில் மரியாள் இயேசு கிறிஸ்துவின் பாதத்தில் அமர்ந்து அவர் சொல்லுகின்ற வார்த்தைகளையெல்லாம் கேட்கிறார். இப்போது ஆண்டவர் சொல்லுகிறார், உணவும் முக்கியமானதுதான், ஆனால் உணவை விட உயிர் தரும் வார்த்தைகள், கடவுளுடைய வார்த்தைகள், கடவுளோடு கொள்ளுகின்ற உறவு உணவை விட மேலானது என்று சொல்லுகின்றார்.
நாம் கடவுளோடு கொள்கின்ற உறவை குறித்து எந்த நிலையில் சிந்திக்கிறோம் என்பதை சிந்தித்து பார்க்க ஆண்டவர் அழைக்கிறார். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 22, 23, 24 வசனங்களில், நீங்கள் கடவுளை பார்க்க செல்லுகின்ற பொழுது உங்களுடைய சகோதர சகோதரிகளோடு உறவு குறைவு இருப்பது உங்களுடைய உணர்விலே வந்தால் நீங்கள் உங்களுடைய காணிக்கைகளையெல்லாம் வைத்துவிட்டு முன்பு போய் உறவு கொள்ளுங்கள். வசனத்தின்படி அவர்களோடு ஒப்புரவாகிவிட்டு பின்பு வந்து கடவுளிடத்தில் உறவு கொள்ளுங்கள் என்று சொல்கின்றார். மனிதரிடத்தில் உறவு கொள்ளாமல் கடவுளிடத்தில் உறவு கொள்ள முடியாது என்பதை இந்த வசனங்கள் தெளிவாக நமக்கு கற்றுத்தருகின்றன. உணவுக்காக பல வேளைகளில் உறவை நாம் இழந்து விடுகின்றோம். முதுமை சுமையல்ல என்று சொல்லுகின்ற ஒரு நூலில் முதுமையடைந்த தாய் ஒருவரை வீட்டார் கவனிக்க முடியாமல் ஆதரவு தருகின்ற ஒரு இல்லத்தில் அவரை வைத்து பராமரிக்க சென்ற பொழுது அந்த தாய்ப்பட்ட வேதனையெல்லாம் விவரித்திருந்தார்கள். இங்கே வசதியான சாப்பாடு இருக்கிறது, உங்களுக்கு தேவையான எல்லாவற்றுக்கும் பணம் கொடுக்கிறோம் என்று சொல்லுகிற பொழுது அந்த தாய் கெஞ்சி கேட்கிறார், இங்கே தருகின்ற ஆடம்பர உணவை விட உங்களுடைய வீட்டில் உங்களோடு கொள்ளுகின்ற உறவை நான் விரும்புகின்றேன் என்று கண்ணீர் மல்க அவர் சொல்கின்ற இந்த செய்தி இன்று நமது சமூகத்தில் வாடிக்கையாக தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இன்று நாம் உணவையும் உறவையும் எப்படி கையாள்கிறோம் என்பதை பற்றி சிந்தித்து பார்க்க ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். உணவுக்காக உறவை இழந்த தருணங்கள் இருப்பின் நம்மை ஆய்ந்து பார்த்து உறவை முக்கியப்படுத்தி அனுதினமும் உணவையும் உட்கொள்ள ஆண்டவர் நம்மை அழைக்கிறார்.
பலியிட வருகின்றேன், என்னை பலியாக தருகின்றேன்.
பலியிட வருகின்றேன், என்னை பலியென தருகின்றேன். சிந்தனை சொல் செயல் உனக்காக, சிந்தும் நல்வியர்வையும் உனக்காக மகிழ்வுடன் தருகின்றேன். மகிழ்விட வருகின்றேன், என்னை பலியென தருகின்றேன். இயற்கை தந்த வளங்கள், இறைவன் தந்த வளங்கள், இயற்கை தந்த நலன்கள், இறைவன் தந்த வளங்கள், மண்ணில் விளைந்த மணிகள், மண்ணில் விளைந்த மணிகள், மனிதன் நாடும் நலங்கள், மகிழ்வுடன் உம் பாதம் படைக்கின்றேன், மனநீரை பலியென ஏற்றிடுவார். பலியிட வருகின்றேன், என்னை பலியென தருகின்றேன். வாழ்வில் மகிழும் கணங்கள் தாழ்ந்து வருந்தும் தருணம், வாழ்வில் மகிழும் கணங்கள் வாழ்ந்து வருந்தும் தருணம், உழைப்பில் உயரும் உணர்வும், உழைப்பில் உயரும் உணர்வும், உலகை உயர்த்தும் பணியும், மகிழ்வுடன் உன் பாதம் படைக்கின்றேன், மனநீரை பலியென ஏற்றிடுவார். பலியிட வருகின்றேன், என்னை பலியென தருகின்றேன். பலியிட வருகின்றேன், என்னை பலியென தருகின்றேன்.
சிந்தனை சொல் செயல் உனக்காக, சிந்தும் நல்வியர்வையும் உனக்காக மகிழ்வுடன் தருகின்றேன், பலியிட வருகின்றேன், என்னை பலியென தருகின்றேன்.
வேண்டுதல் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, உமது சோதனையில் உணவுக்காக உறவை இழக்கின்ற தருணம் வந்த பொழுது நீர் கடவுளோடு உறவு கொண்டு உணவை விட உறவு முக்கியமானது என்பதை எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீர். எங்களுடைய வாழ்வில் எங்களுடைய அன்றாடக தேவைகளுக்காக, உலகப் பொருள்களுக்காக, உலகத்தின் வாழ்வுக்காக உறவை நாங்கள் முறித்து விடாதபடி மனிதரோடும் உம்மோடும் நிலைத்த உறவில் நீடித்திருக்க எங்கள் அனைவருக்கும் அருள் செய்ய வேண்டுமென்று இயேசு கிறிஸ்துவின் பெயரில் வேண்டுகிறோம் சுவாமி. ஆமேன்.